The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நிறைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்கப்பா, என்னால சுத்தமா முடியல. தவறான பாதையை காட்டிய கொடூர அத்தை, நடுங்க வைக்கும் சென்னை சம்பவம். சென்னையை அடுத்த காரப்பாக்கம் ஓஎம்ஆர் சாலை பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவரின் மகள் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த பதினாறு வயது மாணவிக்கு கடந்த மாதத்தில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது தந்தை தனது மகளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அப்போது அந்த மாணவியின் உடல்நிலையை பரிசோதித்த மருத்துவர்கள் பதட்டத்தில் திகைத்து போயிருந்தனர். மயக்க நிலையில் இருந்த மாணவியை பலரும் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதாகவும் தற்போது அந்த மாணவி கர்ப்பமாக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மாணவியின் தந்தை கண்ணீர் விட்டு கதறி உள்ளார். அதன் பிறகு மாணவியிடம் விசாரித்த போது அவரின் சொந்த அத்தையே மாணவியை மிரட்டி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக தெரிவித்தார். அப்போது இதை கேட்டு ஆத்திரமடைந்த தந்தை தனது மகளின் வாழ்க்கை இப்படி சீரழிந்து போனதற்கு காரணமான உறவுக்கார பெண்ணை சரமாரியாக தாக்கியதுடன் கத்தியால் வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதில் காயமடைந்த பெண் கண்ணகி நகர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் ஆட்டோ டிரைவரை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரித்தனர். அப்போது தனது மகளை உறவுக்கார பெண்ணே பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக போலீசாரிடம் கூறியுள்ளார். ஆனால் அது பற்றி போலீசாரிடம் முறையாக விசாரிக்காமல் மாணவியின் தந்தையை கைது செய்து சிறையில் அடைத்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ஆட்டோ டிரைவர் கடந்த மூன்றாம் தேதியன்று நுங்கம்பாக்கத்தில் உள்ள குழந்தைகள் நலக்காப்பகம் மூலம் கோயம்பேடு அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் பத்தாம் வகுப்பு படித்து வரும் மாணவியை கடந்த மே மாத பள்ளி விடுமுறையை கழிக்க சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனது தங்கை வீட்டிற்கு அந்த மாணவியின் தந்தை அனுப்பி வைத்துள்ளார். அப்போது அந்த பெண் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்ற ஆசை வார்த்தை கூறி மாணவியை பாலியல் தொழிலில் ஈடுபட முயற்சித்துள்ளார். ஆனால் அதற்கு அந்த மாணவி மறுப்பு தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் மாணவியை மிரட்டி வலுக்கட்டாயமாக கோயம்பேடு பஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அங்கு காத்திருந்த ஒருவரிடம் ரூபாய் பத்தாயிரத்தை வாங்கிக் கொண்டு மாணவியை அவருடன் ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்திருக்கிறார் அந்த கொடூர அத்தை. இதனிடையே தனியாக அழைத்து செல்லப்பட்ட அந்த மாணவியை வேளச்சேரியில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்து வைத்து மூன்று நாட்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சித்திரவதை செய்துள்ளனர். அதன் பிறகு அந்த மாணவியை மீண்டும் கோயம்பேடு அழைத்து வந்து அவரது அத்தையிடம் ஒப்படைத்தனர். இத்தகைய சூழலில் அந்த மாணவியின் அத்தை தனது இரண்டு தோழிகளுடன் சேர்ந்து அந்த மாணவியை குன்றத்தூர், போரூர் போன்ற பகுதிகளுக்கு அனுப்பி வைத்து பாலியல் தொழிலில் பணம் சம்பாதித்து வந்துள்ளார். இதனால் சிறுமி உடல்நலம் பாதிக்கப்பட்டதும் தற்போது கர்ப்பமாகி இருப்பதும் போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் இச்சம்பவத்தில் தீவிரம் காட்டிய போலீசார் மாணவியை மிரட்டி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய உறவுக்கார பெண் மற்றும் அவரது தோழிகள் துர்கா, காயத்ரி என மூன்று பெண்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அது மட்டுமின்றி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களின் விவரங்களையும் போலீசார் சேகரித்து வருகின்றனர். தற்போது பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவியை சொந்த அத்தையே பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய சம்பவம் சென்னை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.